ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டு பிளான்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று கேசவர்த்தினி. இந்த கேசவர்த்தினி பிளான்ட்டு ரெண்டு வாங்கி வச்சேன். ரெண்டுமே இறந்துடுச்சு. ஆனால் அதில் இருந்த பூவை எடுத்து போட்டேன், நாற்று நிறையா முளைச்சிக்கிச்சு. அதுலேருந்து வந்த செடிங்க தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. இது வந்து மணத்தக்காளி பழம் போட்டேன், அது முளைச்சிருக்கு. அதை தான் காமிக்கிறேன் அதில். இது கேசவர்த்தினி. கேசவர்த்தினியும் அதே மாதிரி பூவிலேருந்து வந்த நாற்றுகள் தான் இது. இது பொடுதலை. பொடுதலை நம்மளுக்கு கிராமங்களில் குளத்துல, ஏரிக்கிட்ட, நிலம் வச்சுருக்கிறவங்கக்கிட்ட, வயல்வெளி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நம்ம கட்டிங்ஸ் மூலயமா இதை வளர்க்கலாம். வாங்கி கட்டிங் யாராவது தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்தாலும் வாங்கி வைங்க. பொடுதலை நம்ம தலையில் பொடுகு இருக்குன்னா அரைச்சி தேய்ச்சி குளித்தாலே பொடுகே அறவே வராது. கேசவத்தினியை தேங்காய் எண்ணெயில் போட்டு எரித்து வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை வடிகட்டி அதை தேங்காய் எண்ணெயில் கலந்து தலையில் தடவிட்டு வந்தால் முடி நல்லாவே வளரும். இது எங்கே கிடைச்சாலும் வாங்கி வீட்டில் வளங்க. ஈஸியாக வளர்க்கக்கூடிய பிளான்ட்டு தான் இது. இது ஈஸியாகவும் கிடைக்கும். தெரிஞ்சவங்கக்கிட்ட, கிராமங்களில் இருக்கவங்களுக்கு நிறையாவே கிடைக்கும். கேட்டு வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு ஒரு கணுவுக்கு கணு வேர் வரும் இது. அதனால் ஈஸியாக வளரக்கூடியது தான் இது. வாங்கி வளருங்க வீட்டில். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.